வரும் 9ஆம் தேதி இந்திய பிரதமர் narendra modi சென்னைக்கு வருகிறார். சென்னையில் அவர் ரோட் ஷோ நடத்துகிறார். அதே போன்று வரும் 12ஆம் தேதி தமிழ்நாட்டிற்கு வருகிறார் ராகுல் காந்தி. அவர் கோயம்புத்தூரில் ரோட் ஷோ நடத்துகிறார். narendra modi யும் ராகுல் காந்தியும் எதற்காக தமிழ்நாட்டிற்கு வந்து ரோட் ஷோ நடத்தி கொண்டிருக்கிறார்கள்? வேறென்ன, அடுத்த பிரதமராக வருவது யார் என்கிற போட்டியில்தான் இவர்கள் தமிழ்நாட்டிற்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். எப்போதும் தமிழ்நாட்டில் 2 கூட்டணிகள் தான் இருக்கும். ஆனால் இந்த 2024ஆம் வருட லோக்சபா தேர்தலில் 3 கூட்டணிகள் உருவாகி இருக்கிறது. புதிதாக பாரதிய ஜனதா கட்சி தலைமையில் ஒரு புதிய கூட்டணி உருவாகி இருக்கிறது. அதுதான் இப்போது தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் பரபரப்பாக பேசப்படும் ஒரு புது விஷயமாக மாறியிருக்கிறது. வழக்கமாக திமுக கூட்டணியும் அதிமுக கூட்டணியும் தான் இங்கே போட்டியிடும். ஆனால் இந்த 2024ஆம் வருட தேர்தலில் பாஜகவின் புதிய கூட்டணியும் களத்தில் இறங்கியிருக்கிறது. திமுக கூட்டணியில் காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மதிமுக ஆகிய கட்சிகள் இருக்கின்றன. அதிமுக கூட்டணியில் தேமுதிக இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் பாமக மிகப்பெரிய கட்சியாக அந்த கூட்டணியில் இணைந்திருக்கிறது. அதோடு OPSும் டிடிவி தினகரனும் இந்த கூட்டணியில் இணைந்திருக்கிறார்கள். இப்படி 3 கூட்டணிகள் இந்த தேர்தலில் உருவாகி இருக்கிறது. இது டெல்லியில் ஆளப்போகும் பிரதமர் யார் என்பதை தீர்மானிக்கும் ஒரு முக்கியமான தேர்தலாகும். 10 வருடம் மத்தியில் பாஜக ஆட்சி செய்துவிட்டது. ஆகவே பாஜகவை தூக்கி எறிய வேண்டும் என்று கூறுகிறார்கள் எதிர்க்கட்சியைச் சேர்ந்தவர்கள். குறிப்பாக காங்கிரஸ்காரர்கள், திமுக போன்றவை இப்படி கூறுகிறது. ஆனால் தொடர்ந்து 10 வருடங்களாக நல்லாட்சி கொடுத்திருக்கிறார் narendra modi. உலக அளவில் இந்தியாவை உயர்த்தி இருக்கிறார் narendra modi. ஆகவே அடுத்ததாக 3வது முறையாக narendra modi தான் பிரதமராக வர வேண்டும் என்று கூறுகிறார்கள் பாஜகவை சேர்ந்தவர்கள். பாரதிய ஜனதா கட்சிக்கு அர்ப்பணிப்புடன் கூடிய RSS இயக்கத்தின் தொண்டர்களின் பின்புலம் இருக்கிறது. ஆனால் காங்கிரசுக்கு அப்படி ஒன்றும் இல்லை. காங்கிரஸ் வேண்டுமானால் கூறிக்கொள்ளலாம், நாங்கள் சுதந்திரம் வாங்கி கொடுத்த காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் என்று கதை விட்டுக் கொண்டு தெரியலாம். ஆனால் அவையெல்லாம் எடுபடாது மக்கள் மத்தியில். காங்கிரசின் தற்போதைய நிலைமை மிகவும் பரிதாபமாக இருக்கிறது. ஏனென்றால் இந்தியா சுதந்திரம் பெற்றதிலிருந்து ஆண்டு கொண்டிருந்தது காங்கிரஸ். ஆனால் காங்கிரஸ் ஊழலை மட்டுமே உருவாக்கி இருந்தது. மிகப்பெரிய ஊழல்களை உருவாக்கியது காங்கிரஸ், அதன் கூட்டணி. காங்கிரசால் இந்தியா சூறையாடப்பட்டது. காங்கிரஸ் ஆட்சியாளர்களால் இந்தியா சூறையாடப்பட்டது. அதனால் தான் காங்கிரசுக்கு இப்போது இப்படிப்பட்ட ஒரு பரிதாபமான நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. காங்கிரஸ் கட்சியில் மிகவும் பலவீனமான தலைவராக இருக்கிறார் ராகுல் காந்தி. காங்கிரஸில் ஒரு வலுமிக்க தலைவர்கள் யாரும் இல்லை. ராகுல் காந்தியை வைத்து ஒப்பேற்றிக் கொண்டிருக்கிறது காங்கிரஸ். காங்கிரஸ் இப்போது ஆட்டம் கண்டு போய் நிற்கிறது. இப்படியே போனால் காங்கிரஸ் வெகு காலத்திற்கு நீடிக்க முடியாது இந்தியாவில். திமுக கூட்டணியில் திமுக 21 இடங்களில் தனித்து போட்டியிடுகிறது.
மற்ற 19 இடங்களை கூட்டணி கட்சிகளுக்கு கொடுத்து விட்டது. காங்கிரசுக்கு 10, விடுதலை சிறுத்தைகளுக்கு 2 என்று இப்படி கொடுத்திருக்கிறது திமுக. இப்படி 21 தொகுதிகளில் தனித்து நிற்கும் திமுகவிற்குத்தான் இப்போது மிகப்பெரிய எதிர்ப்பு கிளம்பியிருக்கிறது. கடந்த 2019ஆம் வருட தேர்தலில் அமோக வெற்றி பெற்றது திமுக. தமிழ்நாட்டில் இருக்கும் 39 தொகுதியில் 38 தொகுதிகளை கைப்பற்றியது திமுக. ஆனால் இன்று இந்த 2024ஆம் வருட தேர்தலில் அது சாத்தியப்படுமா என்றால் முற்றாக இல்லை என்றே கூறிவிடலாம். காரணம், திமுகவிற்கு மிகப்பெரிய எதிர்ப்பு தமிழக மக்கள் மத்தியில் கிளம்பி இருக்கிறது. அதற்கு காரணம் ஊழல். அதோடு இல்லாமல் திமுகவில் இருக்கும் வாரிசு அரசியல். திமுகவின் மேல் மட்டத்திலிருந்து கீழ்மட்டம் வரை வாரிசு அரசியலே பகிரங்கமாக நடந்து கொண்டிருக்கிறது. இது மக்கள் மத்தியில் எதிர்ப்புணர்வை அதிகமாக ஆக்கியிருக்கிறது. தூத்துக்குடியில் கனிமொழி, மத்திய சென்னையில் தயாநிதி மாறன், தென் சென்னையில் தமிழச்சி தங்கபாண்டியன், வட சென்னையில் கலாநிதி வீராசாமி, நீலகிரியில் ஆ ராசா, வேலூரில் கதிரானந்த், பெரம்பலூரில் அருண் நேரு. இப்படி போய்கொண்டிருக்கிறது திமுகவின் MP பட்டியல். இப்படி MP தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர்கள் பெரும்பாலும் வாரிசுதாரர்களாகவே இருக்கிறார்கள். அதுதான் மக்கள் மத்தியில் பல இடங்களில் வெறுப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. தமிழச்சி தங்கபாண்டியனை தேர்தல் பிரச்சாரத்திற்கு ஊருக்குள் வராதீர்கள் என்று தென் சென்னையில் விரட்டி அடித்திருக்கும் நிகழ்ச்சி எல்லாம் நடந்திருக்கிறது. அதே போன்று கனிமொழியும் தூத்துக்குடியில் விரட்டப்பட்டிருக்கிறார். கனிமொழி, நீங்கள் நாடார் இல்லை, நாடார் என்று ஏமாற்றுகிறீர்கள் என்று நாடார்களே கொதித்து போய் கிடக்கிறார்கள். நாடார்களே கனிமொழிக்கு எதிராக மாறிவிட்ட ஒரு சூழ்நிலை தூத்துக்குடியில் உருவாகி இருக்கிறது. மத்திய சென்னையில் தயாநிதி மாறனை விரட்டி அடித்திருக்கிறார்கள் மக்கள். காரணம், மத்திய சென்னைக்கு தயாநிதி மாறன் எதுவும் செய்யவில்லை, மக்களுக்கு ஏற்பட்ட துன்பத்தின் பொழுது தயாநிதி மாறன் வரவில்லை என்றெல்லாம் குற்றம் சுமத்தி தயாநிதி மாறனை விரட்டி அடித்திருக்கிறார்கள். அதோடு இல்லாமல் பொன்முடியும் கதிரானந்தும் பேசிய பேச்சுக்கள் மக்கள் மத்தியில் எதிர்ப்பை கிளப்பி இருக்கிறது.
எல்லாம் ஃபேர் அண்ட் லவ்லி, பான்ஸ் பவுடரு, எல்லாம் சிங்கார் குங்குமம், பல பலன்றது என்னன்னு தெரியல. என்ன காரணம்? 1000 ரூபாய் வச்சா.
பல இடங்களில் மக்களால் துரத்தப்பட்டிருக்கிறார்கள் திமுக வேட்பாளர்கள். இதில் stalin இன் மகன் uthayanithi யும் விதிவிலக்கல்ல. uthayanithi யையும் பல இடங்களில் துரத்தி அடித்திருக்கிறார்கள் மக்கள். uthayanithi பேசும் பேச்சுக்களும் மக்கள் மத்தியில் திமுகவிற்கு எதிர்ப்பை சம்பாதித்துக் கொடுத்திருக்கின்றன. uthayanithi யும் பல இடங்களில் விரட்டப்பட்டிருக்கிறார். மக்கள் கொதித்தெழுந்து uthayanithi யை விரட்டி அடித்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு மனநிலைதான் மக்கள் மத்தியில் இருக்கிறது. திமுகவிற்கு எதிரான மனநிலை இது. எப்படி 2019ஆம் வருடத்தில் 100க்கு 99% திமுகவுக்கு ஆதரவாக இருந்தார்களோ மக்கள், அதே போன்று 100க்கு 99% மக்கள் இப்போது திமுகவிற்கு எதிராக இருக்கிறார்கள். திமுக இந்த தேர்தலில் படுதோல்வி அடைய போகிறது என்பது நிச்சயமாக தெரிகிறது. 39 பேருக்கு 38 பேரை டெல்லிக்கு அனுப்பியும் திமுகவால் காரியத்தை சாதித்துக் கொள்ள முடியவில்லை. அங்கே இருக்கும் bjp கவர்மெண்டோடு நெருக்கமாக இல்லாததால், அங்கே உள்ளவர்களிடம் எதிர்ப்பை சம்பாதித்ததால் வெள்ள நிவாரணத்தின் போது இவர்களுக்கு போதிய நிதி உதவி கிடைக்கவில்லை. இதற்கு காரணம் நிர்மலா சீதாராமன் தான் என்று கூறி கண்டனம் தெரிவித்தார் stalin. ஆனால் 38 பேரை அனுப்பியும் கூட உங்களால் காரியம் சாதிக்க முடியவில்லை என்றால் இனிமேல் உங்களை டெல்லிக்கு எம்பியாக அனுப்பி என்ன நடக்கப் போகிறது என்று கேட்கிறார்கள் பொதுமக்கள். எங்களுக்கு பல ஆயிரம் கோடி வெள்ள நிவாரணம் தர வேண்டும் என்று கோரி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கிறது திமுக அரசு. இவையெல்லாம் திமுக தங்கள் தலையில் தாங்களே மண்ணை வாரி போட்டுக் கொண்ட ஒரு நிலைமையைத்தான் தேர்தலில் ஏற்படுத்தி இருக்கிறது. 38 பேர் இருந்தும் உங்களால் எந்த காரியத்தையும் மக்களுக்கான காரியத்தை நிறைவேற்ற முடியவில்லை என்றால் நீங்கள் எதற்கு டெல்லிக்கு போனீர்கள் என்று கேள்வி எழுப்புகிறார்கள் மக்கள். இந்த முறை அதிமுக அலையும் பாரதிய ஜனதா கட்சி அலையும் வீசுகிறது தமிழ்நாட்டில். அதிமுக பெருவாரியான இடங்களை கைப்பற்றும். அதே போன்று அடுத்ததாக பாரதிய ஜனதா கட்சியும் பெருவாரியான இடங்களை கைப்பற்றக்கூடிய சூழல் தான் தமிழ்நாட்டில் இருக்கிறது. திமுக படுதோல்வி அடைய போகிற நிலைமைதான் இப்போது இருந்து கொண்டிருக்கிறது. வட சென்னை, மத்திய சென்னை, தென் சென்னை, தூத்துக்குடி, நீலகிரி, பெரம்பலூர் இப்படி பல இடங்களில் துரத்தி அடிக்கப்பட்டிருக்கிறார்கள் திமுக வேட்பாளர்கள். மக்கள் உங்களை தூக்கி எறிந்து விட்டார்கள். இந்த தேர்தலில் திமுக படுதோல்வியை தழுவ இருக்கிறது. அதுதான் உண்மை. திராவிடம், பகுத்தறிவு, பெண் விடுதலை என்றெல்லாம் பேசிக் கொண்டிருந்த திராவிட கட்சிகள் அந்த பகுத்தறிவை ஒதுக்கி வைத்து விட்டன. இப்போது தேர்தலில் நாமினேஷன் தாக்கல் செய்த பலர் திமுகவினர் நல்ல நேரத்தில் தான் வேட்பு மனுவை தாக்கல் செய்திருக்கிறார்கள். பகுத்தறிவு பேசிய இவர்கள் யாரும் யமகண்டத்தில் கெட்ட நேரத்தில் வேட்பு மனுவை தாக்கல் செய்யவில்லை. இவர்கள் அனைவரும் கோயிலுக்கு செல்கிறார்கள், கோயிலில் சென்று மாலை சூட்டிக் கொள்கிறார்கள், பொட்டு வைத்துக் கொள்கிறார்கள், விபூதி பூசிக் கொள்கிறார்கள். இவையெல்லாம் இவர்கள் கருத்துக்களுக்கு, இவர்கள் கொள்கைக்கு முரணானது. ஆனால் இவர்கள் ஓட்டுக்காக இதையெல்லாம் செய்கிறார்கள். அதனால் தான் இப்போது நடக்கும் தேர்தலில் திமுகவிற்கும் திமுக கூட்டணிக்கும் படுதோல்வி கிடைக்க இருக்கிறது. thirumavalavan உம் இதற்கு விதிவிலக்கல்ல. thirumavalavan உம் தனது தொகுதியையும் அவரோடு இருக்கும் ரவிக்குமாரும் விழுப்புரம் தொகுதியையும் இழக்க இருக்கிறார்கள். இந்த இரண்டு பேருமே இரண்டு தொகுதியிலும் தோல்வி அடைய இருக்கிறார்கள். அதுதான் இப்போதைய கருத்து கணிப்புகள் கூறுகிறது.
தமிழக மக்கள் இந்த தேர்தலில் அதிமுகவிற்கு அதிக அளவில் வாக்களிக்க இருக்கிறார்கள். அதுதான் இந்த தேர்தல் கருத்து கணிப்பின் உண்மையான தகவல். அதோடு இல்லாமல் புதிதாக களத்தில் இறங்கி இருக்கும் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கும் பெரும்பான்மையான வாக்குகள் கிடைக்க இருக்கிறது. அதாவது முதலிடத்தில் அதிமுகவும், இரண்டாவது இடத்தில் பாரதிய ஜனதா கட்சியும், மூன்றாவது இடத்தில் திமுகவும் இருக்கிற நிலைமைதான் இப்போது உருவாகி இருக்கிறது. இதுதான் தமிழ்நாட்டின் 2024 வருட தேர்தலின் லேட்டஸ்ட் servey report. கல்லூரியில் படிக்கும் மாணவிகளுக்கு 1000 ரூபாய் கொடுக்கிறது திமுக அரசு. ஆனால் மாணவர்களுக்கு எந்த தொகையும் கொடுப்பதில்லை. இதனால் மாணவர்கள் மத்தியில் கடுமையான எதிர்ப்பு இருக்கிறது திமுகவிற்கு. எந்த ஒரு மாணவனும் திமுகவிற்கு வாக்களிக்க மாட்டான். அப்படிப்பட்ட நிலைமைதான் இப்போது இருந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் தான் சமூக நீதியை காக்கிறோம், எங்கள் தலைவர் கருணாநிதி தான் சமூக நீதியை காத்தார், இடஒதுக்கீடை கொடுத்தார் என்றெல்லாம் வாய்க்கிழிய பேசிக் கொண்டிருக்கிறார் மு க stalin. ஆனால் வன்னியர்களுக்கு 10.5% உள் இடஒதுக்கீடு தர மனம் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறார் மு க stalin. வன்னியர்களுக்கு 10.5% உள் இடஒதுக்கீடு தர முடியாத இந்த மு க stalin ஐ வன்னிய மக்கள் புறக்கணிக்க இருக்கிறார்கள். எந்த ஒரு வன்னியனும் திமுக கூட்டணிக்கு வாக்களிக்க மாட்டான். எந்த ஒரு வன்னிய பெண்மணியும் திமுகவிற்கு வாக்களிக்க மாட்டார்கள். எந்த ஒரு வன்னிய மாணவனும் கருணாநிதி குடும்பத்திற்கு வாக்களிக்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலைமைதான் இப்போது இருந்து கொண்டிருக்கிறது. வன்னியர்கள் stalin குடும்பத்தை தூக்கி எறிய வேண்டிய நிலைமை வந்துவிட்டது. அதுதான் இப்போது திமுக படுதோல்வி அடைய காரணமாக போய்விட்டது. இந்த தேர்தலில் திமுக படுதோல்வியை சந்திக்க இருக்கிறது. அதோடு இல்லாமல் முஸ்லிம்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள் பல நிறைவேற்றப்படவில்லை. இதனால் முஸ்லிம்கள் கடும் கொந்தளிப்பில் இருக்கிறார்கள். முஸ்லிம் பெருமக்கள் இந்த தேர்தலில் அதிமுகவிற்குத்தான் அதிக அளவில் வாக்களிக்க இருக்கிறார்கள். குறிப்பாக edapadi palanisamy தலைமையிலான அதிமுகவிற்குத்தான் வாக்களிக்க இருக்கிறார்கள் முஸ்லிம் மக்கள். அதனால் முஸ்லிம்கள் ஓட்டும் திமுகவிற்கு இந்த தேர்தலில் கிடைக்க போவது இல்லை. இதுவும் திமுக தோல்வியடைய ஒரு மிகப்பெரிய காரணமாக மாறியிருக்கிறது. இப்போது தமிழக அரசியல் களத்தில், தமிழக அரசியல் வானில் ஒரு புதிய விடிவெள்ளி தோன்றியிருக்கிறது. அது annamalai என்கிற வடிவில் உருவாகி இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி தான் தமிழ்நாட்டில் புதிய ஒரு கூட்டணியை உருவாகி இருக்கிறது. இந்த கூட்டணியும் பல இடங்களை கைப்பற்ற போகிறது. bjp பலமான வெற்றியை பெறப்போகிறது இந்த 2024 வருட பார்லிமெண்ட் தேர்தலில். திமுக என்ன நினைக்கிறது, stalin என்ன நினைக்கிறார், uthayanithi என்ன நினைக்கிறார், பெண்களுக்கு மாதம் மாதம் 1000 ரூபாய் கொடுத்து விட்டோம், அதனால் பெண்களின் ஓட்டு எங்களுக்கு கிடைத்து விடும் என்று நம்புகிறார்கள். இந்த நம்பிக்கை தான் அவர்களை வீணடித்துக் கொண்டிருக்கிறது. பெண்களுக்கு கொடுத்து கொண்டிருந்த திருமணத்திற்கு தாலிக்கு தங்கம் திட்டம் தூக்கி எறியப்பட்டு விட்டது. மாணவர்களுக்கு கொடுத்து கொண்டிருந்த லேப்டாப் திட்டம் தூக்கி எறியப்பட்டு விட்டது. இந்த 1000 ரூபாய் வைத்துக் கொண்டு மக்கள் என்ன செய்வார்கள்? மாதம் மாதம் 1000 ரூபாய், இதனால் மட்டும் உங்களுக்கு ஓட்டு வந்துவிடுமா என்றால் நிச்சயம் வரப்போவதில்லை. இந்த திமுக தோல்வி முகத்தில் இருக்கிறது. வெறும் இந்த 1000 ரூபாய் கொடுக்கும் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டில் இந்த தேர்தலில் வெற்றி பெற முடியாது திமுகவால். அப்படிப்பட்ட ஒரு நிலைதான், அப்படிப்பட்ட ஒரு கருத்து தான் இப்போது நிலவுகிறது. திமுகவில் பழம் தின்று கொட்டை போட்ட குள்ளநரிகள் பலர் இருக்கிறார்கள். திமுகவில் பழம் தின்று கொட்டை போட்ட பழம்பெரும் பெருச்சாலிகள் பலர் இருக்கிறார்கள். இந்த பெருச்சாலிகள் தான் திமுகவிற்கு எதிரிகள். திமுகவிற்கு புது ரத்தம் பாய்ச்சப்பட வேண்டும். புதிய தலைமுறை திமுகவினர் உருவாக்கப்பட வேண்டும். எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக 22 தொகுதிகளை கைப்பற்றும். annamalai தலைமையிலான பாரதிய ஜனதா கட்சி 12 தொகுதிகளை கைப்பற்ற இருக்கிறது. அதே போன்று stalin தலைமையிலான திமுக 6 தொகுதிகளை கைப்பற்ற இருக்கிறது. இப்போது ஆட்சியில் இருக்கும் திமுக 6 தொகுதிகளைத்தான் கைப்பற்றும். இந்த 6 தொகுதிகளையும் கைப்பற்றுமா என்பதுதான் மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏனென்றால் அது வாஷ் அவுட் ஆகக்கூடிய நிலைமைதான் இப்போது இருக்கிறது. இது வாஷ் அவுட் ஆக, அதாவது 0, அதாவது எந்த தொகுதியிலும் வெற்றி பெறாமல் போகக்கூடிய நிலைமையும் ஏற்படக்கூடும். அப்படி ஏற்பட்டால் ஆச்சரியப்பட வேண்டியதில்லை. ஏனென்றால் கடந்த தேர்தலில், கடந்த 2019 வருட தேர்தலில் எடப்பாடி பழனிசாமிக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலைமைதான் ஏற்பட்டது. அதே நிலைமை இப்போது stalin உக்கும் ஏற்பட்டிருக்கிறது. இந்த தேர்தலில் திமுக படுதோல்வி அடையும். அதிகபட்சம் 6 தொகுதிகள், குறைந்தபட்சம் 0 தொகுதிகள். எந்த தொகுதியிலும் வெற்றி பெற முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நிலைமைதான், அப்படிப்பட்ட ஒரு நிலைதான் இருக்கிறது திமுகவிற்கு. இதுதான் தமிழகத்தின் 2024 வருட பாராளுமன்ற தேர்தலின் கருத்து கணிப்பாகும். அடுத்து பல நல்ல தகவல்களுடன் உங்களை சந்திக்கிறேன். Sidharth Vision சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். Sidharth Vision சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் செய்து கொள்ளுங்கள். அதை தொடர்ந்து வருகிற ஆல் நோட்டிபிகேஷன் பட்டனையும் மறக்காமல் கிளிக் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். Sidharth Vision சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.